வணக்கமே ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பாருங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிப் ஆஃப் the வீக்கில் இந்த வாட்டி வந்து எதிரிகளை அழிக்க, எதிரிகளோட தொல்லையிலிருந்து நீங்கள் எப்படி விடுபடணுங்கிறத தான் சொல்லியிருக்கோம். மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கார். ஸோ உங்களுக்கு முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நல்ல ஒரு முயற்சிகளில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களது முயற்சிகள் வந்து வெற்றி கிடைக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்க்குறது. ஸோ 6 குழந்தைகள் விஷயங்கள். ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து பார்த்தா 5ஆம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைகள் விஷயங்களை சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள், குழந்தைங்க இப்படி பேசுகிற இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அதுதான் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 7ஆம் இடத்தும் போது கொஞ்சம் அப்பா சம்மந்தமான உறவுகளையும் கொஞ்சம் மனக்கசப்பை ஏற்படுத்தும். ஸோ இதுதான் இப்போ வந்து இந்த சனியுடைய விஷயங்கள் நடக்கிற விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் நம்ம கேமரா வைக்கிறது, நம்மளை வந்து நோட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதி. ஸோ இது வந்து பரிவர்த்தனையிலே 3லேயே வந்து குரு இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கும். ஒரு பெரும் பணம் ஹேண்டில் பண்ணுற விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து 4ஆம் அதிபதியான செவ்வாய் 7 இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சலசலப்பு, ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, சின்ன சின்ன ஒரு ஏடாகுடமாக பேசுகிறது. ஸோ கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி மன ரணங்கள் ஏற்படுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் கவனம். ஏன்னா 7 செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது அந்த மாதிரி அம்மா அம்மா சம்மந்தமான உறவுகளாலோ இல்லை மனைவியாலோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மூத்த சகோதரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக. இதில் வந்து மேஜராக பாதிக்கிறது மனைவி. ஸோ மனைவி சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உங்கள் பேசுகிறது வந்து கொஞ்சம் எரிஞ்சு விழுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதியான சூரியன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கும்போது தந்தை தாயார் சம்மந்தமான விஷயங்கள், நிலபுலன்கள், வண்டி சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி இருந்தோம்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையோ ஒரு வேலை வச்சிடும், வண்டி விஷயங்கள், தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை வேலை வைக்கலாம், இல்லை ஒரு வாக்குவாதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே மாதிரி 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 6ஆம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும்னா அது 4ல் இருக்குது. ஸோ 4 6 போது வீடு சம்மந்தமான விஷயங்களை ஒரு பராமரிப்பு வேலைகள் இருக்கலாம். அம்மாக்கும் உங்களுக்கும் ஒரு வாக்குவாதங்களை கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 6ங்கிறது வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா வீடு கடன்கள் சம்மந்தமான விஷயங்களை, இஎம்ஐ சம்மந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துரும். வேலையிலே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும், ஏன்னா புதன் கேதுல ஒரு வாரம் 10 நாள் போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான தந்தை சார்ந்த உறவுகள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன மன உளைச்சல் வரும். ஸோ ஒரு அப்பா சம்மந்தமான விஷயம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு வரும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா அப்பாவுக்கு உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்கள் 10ஆம் அதிபதி சுக்கிரன் 5ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கலைஞர்கள் யாராச்சும் வந்து கலைஞர்களாக இருந்து நான் வந்து ஒரு நடிகன், ஒரு ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி ஒரு கலைஞர்களாக இருக்கவங்களும் நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸஸை உருவாக்கும். ஸோ கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா 5க்கு 10ங்கிறது வந்து 8ஆம் இடமாக வரும்போது கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஃபேக்டில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஸ்க் எடுத்துக்காதீங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 7ல் இருக்கும்போது நண்பர்களால் சின்ன சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கவனமாக இருக்கணும். மூத்த சகோதர சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. பெரிய லாபம் கிடைக்குது, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி மாட்டிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. 12ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து 3லே இருக்கும்போது நிறைய பிரயாணம், யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக வந்து குரு தசாபதினும் நிறைய பிரயாணமான விஷயங்களும் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி வந்து இதில் வந்து மேஜராக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா ப்ளஸ் மைனஸ் என்ன இருக்குதோ குடும்பம் சம்மந்தமான விஷயம், சனி சம்மந்தமாக கொஞ்சம் கலகங்கள் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸஸை நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணி வச்சு அப்ளை பண்ணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ராசி சனி 2ல் இருக்கார். ஸோ 2ல் இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகள், ஏதாவது இடம் ரொம்ப பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். குடும்பத்தில் வந்து மற்றவங்க சோம்பேறித்தனமாக இருக்காங்கய்யா அப்படின்ற மாதிரி டென்ஷனை உருவாக்கும். அவ்வளோதான். பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா சனிங்கிறது வந்து ஒரு சோம்பேறித்தனமான ஒரு விஷயங்களை பண்ணும், கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுகிறதை கொடுக்கும். பட் என்ன குடும்பத்துக்கு தேவையான ஒரு பெரும் பணம் எதாவது எதிர்பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு, ஒரு பெரிய பணம், ஒரு பெரிய லாபம், இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதி. ஸோ 3ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முயற்சி. ஸோ உங்களுடைய முயற்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் வந்து செவ்வாய் நீச்சங்க. ஸோ அதனால் வந்து இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்களை ஒரு சின்னதாக ஒரு மன உளைச்சல், ஒரு டென்ஷன், ரொம்ப டென்ஷனாக இருக்கும், என்ன பண்ணுறது? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி 4. ஸோ 4 9ன்னும் போதே 4ங்கிறது தாயார் ஸ்தானத்தை குறிக்கும். ஸோ 4ஆம் இடம் வந்து சுக்கிரன் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் தாயார் சம்மந்தமான உறவுகளில் நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு, சொத்துக்கு, வண்டி வாங்கினாலும் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியான புதன். ஸோ 5ஆம் அதிபதியான புதன் வந்து 3ல் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து ஒரு மன உளைச்சல் இருக்கும், ஒரு மாதிரியான ஒரு ஃப்ளக்சுவேஷன், என்னடா அது எப்படி இருக்கே, எப்படி இருக்கே, எப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதி 6ல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கும்பொழுது வேலையில் வந்து நமக்கு சின்ன சின்ன மன உளைச்சல், மன கஷ்டங்கள் வரும். உடல் ரீதியான விஷயங்கள், அடி வயிறு சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். ஏன்னா 6ன்றது அடி வயிறை குறிக்கும். ஸோ 6 அதாவது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் அது வந்து வேலையில் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து ஜூன் 10ஆம் தேதி தான் மாறுது. ஸோ அது வர வந்து இந்த மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரோகமும், ஸோ நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட அது ஒரு ஜூன் 10 வரை கொஞ்சம் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ரெக்டிஃபை ஆகிடுங்கிறது மன ரீதியாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதுமாதிரி ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 3ல் இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள், நல்ல முயற்சிகள், சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்த இடத்துல பணம் வர்றது, இந்த மாதிரி ரொட்டேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல், தேவையில்லாத ஒரு டென்ஷனை மண்டையில் போட்டு வரது, இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள், அக்ரிமெண்ட்டு, செக்கு, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதனால் நம்ம சின்னதாக ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ வரும். யாருக்கா ஜாமீன் கையெழுத்துலாம் எதாவது போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. பக்கத்து வீட்டுக்காரரிடம் அடிக்கடி ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கேப் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும். ரொம்ப சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், அப்பா அம்மானாலும் நல்ல லாபங்கள் வரதுக்கான, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபம், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களும் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வந்து அப்பாவுக்கு மன உளைச்சலே ஒரு தர்க்கங்களே ஏற்படும். இது யாருக்கெல்லாம் வரும்னா கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கும். மற்றபடி வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி, ஸோ 9ல் வந்து சுக்கிரன் வந்து நல்லா ஆட்சியான ரொம்ப சிறப்பு தான். 10ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதனால் ஒரு மன உளைச்சலையோ டென்ஷனையோ உருவாக்கும். ஒரு மாதிரி வாக்கு கொடுத்துட்டேங்க ஆனால் முடியலைங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். டே டு டே லைஃப்ல வந்து ஐயோ என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோ ஒரு பதட்டத்தை உருவாக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியான குரு. ஸோ 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை 2ல இருக்கும்போது ஒரு லாபம் வருமானத்திற்கு எந்தவித குறையும் இருக்காது. அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பணம் ரொட்டேஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதியாக சனியை வந்து ஒரு 2ல் இருக்கும்போது கொஞ்சம் வீட்டுக்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா வந்து இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் என்னங்கிறத நோட் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. அது வந்து ராசியில் இருக்கும் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளேயே வந்து ஐயோ நான் இப்படி இருக்கேனே இப்படி இருக்கேனேன்னு சொல்லி கொஞ்சம் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுவும் நல்ல விஷயம் தான் வச்சுக்கோமே. பட் இருந்தாலும் நிறைய சேஞ்சஸ், ஒரு பெரிய பணம் சம்மந்தமான விஷயங்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏதாச்சும் பழைய பணம் வர வேண்டிய பணம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான்.
இதில் வந்து என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா, இதில் வந்து சுக்கிரனும் கூடவே இருக்கும்போது அது 3 8 வரும்போது ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். என்ன டெசிஷன் எடுக்கிறது, ப்ளஸ்ஸாக மைனஸாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பீங்க. ஸோ இது ஒன்று தான் ஒரு பெரிய ப்ராப்ளம். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ல் நீச்சமான குழந்தைகளோட பேச்சு, குடும்பம், குழந்தை சம்மந்தமான விஷயங்களை ஒரு மன வருத்தத்தை உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வந்து ஒரு நமக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ ஏற்படுத்தும். அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு மன வருத்தம் இருக்கும். ஸோ அப்பா வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு மனக்குறை இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த கிரகம் நீச்சமாக இருக்கும், நம்ம மனக்காயங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே உச்சமாக அது சனி அது வந்து போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது ஒரு அக்ரிமெண்ட்டோ டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்களை நினச்சி இல்லை கற்பனையிலே வந்து ஒரு சில விஷயங்களை மைண்டில் போட்டுக்கிட்டு நம்ம வந்து மன உளைச்சலாகும். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டு யார் மேலேயும் நம்பிக்கை வராது, ஒரு சந்தேகத்தோடய இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். அது மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு இது நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி. ஸோ 4ன்னும் போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அதில் வந்து ஒரு மனக்குறையும் இருக்கும். ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, ஒரு மாதிரி மன உளைச்சலே இருக்கும். அம்மாக்கும் உங்களுக்குமே நிறைய தர்க்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப. ஏன்னா புதன் கேதுவில் போகும்போது கொஞ்சம் வந்து இல்லைன்னா அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கணும். ஸோ அவ்வளோதாங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் உள்ள செவ்வாய் வந்து குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சலையோ மனக்காயங்களோ ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் 6ஆம் அதிபதியான சூரியன் 2ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் வந்து நம்ம தான் வெயிட்டுங்கிற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். பட் என்ன தான் புகழ்ந்தாலும் அதுக்கப்புறம் ஆப்பு வைப்பாங்க பாருங்கள், வச்சாம்பாது ஒரு ஆப்புங்கிற மாதிரி பின்னாடியே வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு குண்டை போடுவாங்க. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோடையே தான் ட்ராவல் ஆகும். அங்கீகாரம் கிடைச்சாலும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை இன்ஜெக்ட் பண்ணினே தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருந்தாலும் நல்ல வருமானங்கள் எல்லாமே இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பேச்சுக்களால் நிறைய பிரச்சனை, உன் குடும்பத்தை திட்டுறது என் குடும்பத்தை திட்டுறது சொல்லி மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டு இதனால் ஒரு பிரச்சனைகள் வரனால அவங்கவுங்க குடும்பத்தை பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த குடும்பத்தை ரெண்டு டிவிஷனாக பிரியறதுனால தான் அது பிரச்சனை. நம்ம பாட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வாழ்வோம்னு சொல்லிட்டு இருந்தோம்னா இந்த பிரச்சனைகளை இதனால் ஒரு மன உளைச்சலும் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. ஸோ அது பார்த்து இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எவ்வளோ நாள் இருக்கணும், ஒரு 10 நாள் தான், ஒரு வாரம் 10 நாள், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அது வரை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதி செவ்வாய், முதலே சொன்னோம் அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக. வெளிநாட்டில் இருக்கிற மன உளைச்சல், வெளிநாடு ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு படபடப்பு என்ன ஆகுமோ எதை மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி குரு வந்து புதிய தொழில் ஐடியாஸ், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சனி. ஸோ 11ஆம் அதிபதியான சனியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள், ஏதாவது பெருசாக பண்ணி அடிக்கிற மாதிரி, ஒரு பெரிய பம்பர் அடிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி விஷயங்கள், ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிறன்ற மாதிரி ஒரு பெரிய லெவலில் அடிக்கணுமேங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். தப்பே கிடையாது. பட் நியாயமான வழியில் நம்ம பண்ணோம்னா எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவோன்னா, நியாயமான வழியிலலாம் பண்ண முடியாது பாஸ், ஏதாவது ஷார்ட் அடித்து போயிடும். இன்றைக்கி வந்து இருக்கிற டெக்னாலஜியில் வந்து நீங்கள் ஷார்ட் வழியில் வந்து நிறைய பணம் பண்ண முடியும். ஸோ அது வந்து நீங்கள் திங்க் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து உட்காந்து யோசிச்சிங்கன்னா நல்ல விஷயங்களை கண்டிப்பாக பண்ண முடியும். அதனால் வந்து என்னை பொறுத்தவரை இந்த எது ப்ளஸ் மைனஸுங்கிறத வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அதை அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, எதிரிகளுக்கு எண்டு காடு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ எதிரிகள்ங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உட்காரவன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில், அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானா, இல்லை வெளியிலேருந்து வருவானா, ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உட்காரவனாங்கிறது கூட தெரியாது. டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறதுன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறோம் பாடுறாங்கிற மாதிரியான பயமுறுத்தி உங்களை வந்து ஒரு மன உளைச்சல்லே கொண்டாடுவான். நிறைய இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எவனா வேணாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும். ஸோ உறவு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும், அம்மாவாக இருக்கும், பெத்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம், இப்படி பயமுறுத்தி என்னை டென்ஷனும் டார்ச்சரும் பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து டெஸ்டடு, ஓகேங்களா? இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு பரிகாரம் தான். அதனால தான் சொல்கிறோம். ஸோ எதிரிகளுக்கு எண்டு கார்டான பரிகாரம் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் போயிட்டு ஆதித்ய இருதயம்னு அடிங்க. ஸோ ஆதித்ய இருதயம்னும் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா, தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணால் போட்டிங்கன்னா வரும். அது படிங்க. அது எப்படி படிக்கணும்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகுனாங்க, அது ஒரு தனி வைபுங்க. நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம். யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா? ராவணனை. ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யன், அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல் ராமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க. எப்படின்னா, நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன். எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு மாதிரி நம்மளை ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது. அப்போது நடாதியம் எதிர்க்கையே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆதித்ய இருதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன். அது எப்படி படித்தேன் தெரியுங்களா? சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய இருதயம் படித்தேன். 3 நாளுங்க, 3 நாள் தான் படிச்சிருப்பேன். அவனை பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஏரியாலே இல்லை. எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த மந்திரம். அதனால் இது ஆதித்ய இருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க. அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படிச்சிங்கன்னா அதோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.